I am very happy today. நம்மளோட ஒர்க் ஷாப்புக்கு திரும்பவும் நல்ல காலம் வந்துருச்சுமா. உனக்கு நான் என்னென்ன நினச்சனோ எல்லாத்தையும் செய்வேன். God is great. ஒரு இங்கிலீஷ் மாப்பிள்ளையை நான் தேடி கண்டுபிடிப்பேன். நிச்சயமா, கண்டிப்பாக நான் கண்டுபிடிப்பேன். இப்பயிலேருந்தே நமக்கு நம்ம ஒர்க் ஷாப் மூலமாக நல்ல நேரம் ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு என் மனசு என்கிட்ட சொல்லுதுமா.
மனசு சொல்லுச்சுனாக்கா மடத்தனமான காரியம் பண்ணுவேடா மடா ராஸ்கல். என்னடா பேசாம இருக்க? இடியட், நான்சென்ஸ்.
என்ன பாஸ் குடிச்சிட்டு இப்படி பேசுறீங்க? எதுவாக இருந்தாலும் குடிக்கிறதுக்கு முன்னாடி பேசியிருக்கணும்.
சாரி,
இப்ப புரியுதாப்பா அவங்கள இங்க ஏன் தங்க வைக்க வேண்டாம்னு சொன்ன காரணம்?
நான் என்ன சொல்றேன்னு கேட்டுக்கோங்க. நான் எது செஞ்சாலும் உங்க நன்மைக்கு தான் செய்வேன்.
நியூசன்ஸ். நீங்க நல்லா அனுபவிக்க போறீங்க அவங்களோட கொடுமைய.
நீங்க குடிச்சிட்டு பேசக்கூடாது. குடிக்கிறதுக்கு முன்னாடி எதுனாலும் பேசிக்கோங்க. குடிச்சிட்டா நான் தான் பேசுவேன் பாஸ்.
அனாவசியமா பேசாதடா. ஸ்டூபிட் கம்சி கூஸ்.
நானும் பிறகு இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிச்சிருவேன், நீங்க அப்புறம் ஓடிடுவீங்க.
என்னோட டிசிப்ளின் என்னன்னு அவங்களுக்கு நான் காட்டிட்டு வரேன்.
ஓகே,
ஆ
எழுத்து பேசுற முட்டாள்தனமான காரியத்தை பண்ணிட்டு விளக்கம் சொல்லிடா வெண்ண.
இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு நினைச்சிட்டீங்க? ஒரு தொழில்துறை ஆரம்பிக்கும் போது அதுக்கு நல்ல விளம்பரம் தேவைன்னு பெரிய பெரிய தொழிலதிபர்களே சொல்லியிருக்காங்க தெரியுமா? அதை தான் நான் செஞ்சேன்.
அப்படி சீப்பாக விளம்பரம் பண்ணி கிடைக்கிற பப்ளிசிட்டி எனக்கு தேவையில்லடா. என் வேலை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு.
இந்த அரசியல்வாதிங்க அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க விளம்பரம் பண்றது இல்லையா? அது மாதிரி நமக்கு நாமளே பண்ணிக்கணும். அப்பதான் நாலு பேர் நம்மளை மதிப்பாங்க.
அப்படி விளம்பரம் பண்ணி கோடி கோடியாக சம்பாதிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை.
என் செல்லம், என் கண்ணு, இப்படி தண்ணியை போட்டு இப்படி அலப்பறை பண்றிய, இது நானா செய்யல, அந்த கிளப்பைய சொல்லி தான் நான் இதை செஞ்சேன் தெரியுமா?
அந்த ஆள் சொல்லிட்டாங்கிறதுக்காக காரெல்லாம் எடுத்துட்டு போய் நீ ஊரெல்லாம் விளம்பரம் பண்ணிட்டு வந்தியா?
இங்க பாரு, நீ தேவையில்லாம என்ன தண்ணியை போட்டு திட்டிட்டு இருக்க. இந்த உலகம் பூரா தேடினாலும் என்ன மாதிரி ஒரு வேலைக்காரன் கிடைக்க மாட்டான். நான் பாட்டுக்கு போயிடுவேன். அப்புறம் அதுக்கப்புறம் இங்க தானே நின்னா இப்படி தானே பேசுவா, இங்க தானே பார்த்தோன்னு நீ ஃபீல் பண்ணுவ. அந்த மாதிரி நடக்கணுமா சொல்லு?
நீ ஏன்டா தப்பு பண்ண நான் கேட்டா எம்எல்ஏ குறை சொல்றியா? நீ உன் முதலாளி இஷ்டத்துக்கு பண்ணுங்கடா.
Mister Tony D'Souza,
என் பேர் ஒன்றும் அவ்வளோ நீளம் இல்லை.
அதாவது சுருக்கி சுருக்கி சுருக்கி.
Mister Tony, sorry for the trouble. மன்னிக்கணும், நான் சொல்லித்தான் உங்கள் ஃப்ரெண்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார்.
நீங்கள் வக்காலத்தோன்னு வர வேண்டாம். ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்கள் ஒர்க் ஷாப்பு உங்கள் பணம், நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க.
ஆ
ஆனால் வியாபாரத்தில் நானும் சம்மந்தப்பட்டிருக்கிறேன். என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும் இல்லையா? கேட்கணும் இல்லையா?
மிஸ்டர் டோனி, அது அது வந்து
குடிச்சிட்டு இருக்கிறேன்னு ஏமாத்த பார்க்குறீங்க. மிஸ்டர் எமானுவேல், உங்களுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு. நீங்கள் புறப்படலாம், புறப்படுங்க.
அப்போ நாளைக்கு நாம் இந்த விஷயங்களை பற்றி பேசினா சரியாக இருக்கும் இல்லையா? ஆ, good night, good night.
Good night.
ம் ம் ம்.
டேய், பண்ணுறதையும் பண்ணிட்டு மட்டை ஆகிட்டேன் நீ. உன்ன
வெளியே வரப்போறியா இல்லையா? இப்போ ராத்திரி எல்லாம் தண்ணி அடிச்சுட்டு கலாட்டா பண்ணிட்டு லேட்டா எந்திரிக்க வேண்டியது. இப்ப அடுத்தவங்கள அவஸ்தை பண்ணிட்டு இருக்க. ஏய், இப்ப வெளில வரப்போறியா இல்லையா? காது கேக்குதா இல்லையா? ஆஃப்டர் 7:30க்கு அப்புறம் பாத்ரூம் யூஸ் பண்ண கூடாதுன்னு வரும்போதே சொல்லிருக்கோம்ல. மரியாதையா சொல்றேன், பாத்ரூமை விட்டு வெளில வந்துரு. ச்சே, நான்சென்ஸ்.
பின்ன பாத்ரூம்ல இழுத்து போத்திட்டா குளிப்பாங்க?
You shut up. இப்ப ரெண்டுல ஒன்னு தெரிஞ்சாகணும்.
போய் தெரிஞ்சுக்க.
டாடி, இப்ப ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும். இப்ப அந்த ஆள் குளிக்கிறது அவசியமா இல்ல நான் காலேஜுக்கு போகணுமா?
What is the problem?
அந்த குடிகார பாத்ரூமை விட்டு வெளில வர மாட்டேங்கிறான்.
வரமாட்டேன்னு சொல்கிறவன நான் என்னம்மா பண்ண முடியும்?
நேரம் என்னன்னு தெரியுமாப்பா?
அவனுக்கு இப்போ நேரம் சரியில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இல்லைன்னா அவன் உன் கூட வந்து சண்டைக்கு நிற்பானா?
அப்பா விளையாடாதீங்கப்பா. அந்த ஆள் இங்க குடி இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
இல்லைன்னா கமிஷன் அவன் அதிகமாக கேட்பாமா?
அதுக்காக அந்த ஆள் பண்ற அட்டூழியத்தெல்லாம் சகிச்சுட்டு இருக்கணுமா?
அவன்கிட்ட இந்த வீட்டோட சட்டத்திட்டங்கள்லாம் சொல்லிட்டேனே, அப்புறம் எப்படி அவன் இப்படி பண்ணுறான்?
சொல்லி என்ன பிரயோஜனம்? அந்த ஆள் என் கழுத்தை அறுத்துட்டு இருக்கான். நாகரிகம் இல்லாதவன்.
விஷயம் அவ்வளோதானே. இதை பற்றி நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன். நீ போய் ரெடியாகு. Come on come on yeah.
தள்ளு தள்ளு தள்ளு.
Good morning uncle.
Good morning Anitha. இன்னைக்கு மார்னிங்லேயே மூட் அவுட்டில் இருக்கா. சீக்கிரம் போய் அவளை கூல் பண்ணு. Come come on yeah. Mister Tony D'Souza, mister Tony, good morning.
Morning.
காலையில் என் பொண்ணுக்கிட்ட பாத்ரூம் கிட்ட எதுவும் பிரச்சனை பண்ணீங்களா?
வேலை செய்யறதுக்கு டூல்ஸ் ஒன்றும் இல்லை, எல்லாமே ஓட்ட உடசலாக இருக்கு.
வித்தின் 1 வீக் நமக்கு புது டூல்ஸ் வாங்கிடலாம். என்ன?
ம்,
அவள் என்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருந்தா. காலையில் 8 மணிக்கு நீங்கள் பாத்ரூமை எடுத்துக்கிட்டதால அவளுக்கு
வாங்கும்போது நல்ல டூல்ஸாக வாங்கலைன்னா வேலை செய்ய முடியாது. உங்களால் முடியலைன்னா சொல்லுங்கள், நான் போய் வாங்கிக்கிறேன்.
அதான் சரி, அதை டோனி போய் தான் வாங்கணும். டூல்ஸை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க தானே நல்லது கெட்டது பார்த்து வாங்க முடியும்.
ஓ,
காலேஜில் அவளுக்கு மார்னிங் ஷிஃப்டா, அதனால அவள் சீக்கிரமாக கிளம்புனா தான்.
2-3 பைக் வேலைக்கு வந்தாலே நிறுத்தத்துக்கு இடத்த காணோம். இந்த லட்சத்தில் 10-25 வண்டி வந்தாக்கா என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
ஒரே சமயத்தில் 25 பைக்கா? My God Tony, இந்த இடத்துல நாம ஒரு புது செட்டு கட்டுவோம். வர்ற வண்டியெல்லாம் அங்கே வெயிட் பண்ணட்டும். 10-25 வண்டி டெய்லி வந்தா நமக்கு ப்ராஃபிட் மட்டும் எவ்வளோ கிடைக்கும்?
ஆமாம், பாத்ரூம் யூஸ் பண்ணுறதை பற்றி எதுவும் சொன்னீங்களே.
ஏய் no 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 no, டோனிக்கு அசௌகரியமான காரியத்தை பற்றி நான் பேசவும் மாட்டேன், சிந்திக்கவும் மாட்டேன். 25 பைக்கு ஒரு நாளைக்கு வந்தா எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு எனக்கு தெரியும். செகண்ட் வேர்ல்ட் வார் டைமில் நான் எங்கே இருந்தேன்? I was in come on come on.
யார் அந்த புது ஆளு?
மடிப்பாக்கத்துல அப்பாக்கு தெரிஞ்ச ஒரு ஃபாதர் இருக்காரு. அவர் அமுச்சு வச்சதுதான் இந்த அவஸ்தை. எங்க அப்பா இப்படி ஒரு துரோகம் பண்ணுவாருன்னு நான் நினைக்கல.
ஏன் என்னாச்சு? அப்பா தான் ஒரு மெக்கானிக் வேணும்னு சொன்னார்ல, அதான் கிடைச்சிட்டான். அதுல உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு என்ன, வேலை செஞ்சா கூலியை கொடுத்து அனுப்ப வேண்டியது தானே. அதுக்காக அவங்களோட கொஞ்சம் இருக்கணும்னு ஒண்ணும் இல்லையே.
ஓஹோ, உன் பிரச்சனை இப்ப அந்த பக்கம் போயிட்டு இருக்கா? அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது.
அவனுக்கு இன்னும் என் கோபத்தை பத்தி தெரியல, இடியட்.
Good morning gentleman.
Good morning.
சும்மா அறிமுகப்படுத்திட்டு போலான்னு வந்தேன். நீங்க தானே புதுசா வந்த மெக்கானிக்?
நான் ஒன்றும் புது மெக்கானிக் இல்லை, சின்ன வயசுலேருந்தே மெக்கானிக்.
பேர் என்னன்னு சொன்னீங்க?
நான் இன்னும் சொல்லலையே.
ஐ ஆம் பீட்டர் டிக்ரோஸ். பக்கத்துல தான் வீடு.
நான் டோனி, டோனி டிசோசா, மடிப்பாக்கத்துலேருந்து ஃபாதர் ஜோசப் சொல்லி இங்கே வந்திருக்கேன். கமிஷன் பேசிஸில் இங்கே ஒர்க் பண்ணுறேன். வேறு ஏதாவது வேணுமா உங்களுக்கு?
நான் ஏதாவது உங்களை தொந்தரவு பண்ணிட்டேனா?
வேலைக்கு நடுவில் இப்படி தொந்தரவு பண்ணுறது எனக்கு பிடிக்காது.
இப்படி ஸ்ட்ரைட்டா பேசாதீங்க, ஏற்கனவே என் இதயம் பலகீனமானது.
நான் பைக் ரிப்பேர் பண்ணுற மெக்கானிக் தான், ஹார்ட் ரிப்பேர் பண்ணுற டாக்டர் இல்லை. வரட்டா?
என்ன எங்க பாஸ் எதுவுமே கண்டுக்காம போயிட்டு இருக்காரா? Old man, what is the problem?
நம்ம யாரு?
நம்மன்னா நம்ம ரெண்டு பேருமா இல்ல நான் ஒருத்த மட்டுமா?
ஒன்னதான் கேட்டேன்.
கண்ட்ரி கலவன்ஸ்.
What?
நிறுத்திக்கலாம். இனிமே நான் தமிழ்லே பேசுறேன். ஏன்னா நீங்க பேசுற இங்கிலீஷ் எனக்கு புரியல, நான் பேசுற இங்கிலீஷ் உங்களுக்கு புரியல. அப்புறம் புத்தி பேதலிச்சு போயிடும்.
புத்தி இருந்தா தானே பேதலிக்கிறதுக்கு.
எனக்கு புத்தி இல்லைன்னு சொல்றியா, உனக்கு புத்தி இருக்கா? டவுசர் பாண்டி, பிளாடி ஓல்டு மேன்.
ஊ கண்ட்ரி கூஸ்.
ஐயோ
மாட்டாமையா போயிருவேன் என் கையில.
உனக்கு உயிரோட இருக்க விருப்பம் இல்லையா? ஆ? எதுக்காகடா பத்திரிகைக்காரங்களுக்கு இந்த நியூஸை கொடுத்த?
இந்த பொண்ணு அபாசன் பண்ண வந்தது, ஆனா செத்து போச்சு. இந்த நியூஸை எதுக்குடா பத்திரிகைக்காரர்கிட்ட கொடுத்த நீ?
சொல்றா.
இவன் அப்பாவோட ஃப்ரெண்ட் ஆச்சேன்னு சொன்னு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண சொன்னோம், அதுவும் பண்ணல. பத்திரிக்கை மட்டும் கொடுத்து.
ஏய், உன் பொண்டாட்டியும் பிள்ளைங்களும் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க. பத்திரிகையில் நியூஸ் வரும், அதில் நீ போனமா இருப்ப. ம்.
ஹேய் மிஸ்டர், இதெல்லாம் நல்லா இல்லை.
யோ, இது நல்லா இல்லைங்கிற காரணத்தினால தான் வெளியே எடுத்து வந்திருக்கோம். இது ரிப்பேர் பண்ண எல்லாம் சரியாயிடும்.
நான் வண்டியை பற்றி சொல்ல, உங்ககிட்ட நான் பேச முடியாது.
பின்ன உலகத்தை பத்தியா சொன்னேன்?
டோனி எங்க?
ஓஹோ,
எங்க போட?
டேடி, நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
மிஸ்டர் டோனி, டூ வீலர் மட்டும் தானே இங்கே ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்.
ஆமாம்.
அப்புறம் எதுக்கு ஃபோர் வீலரை கொண்டு வந்தீங்க?
அது வந்து 4 வீலையும் மொத்தமா ரிப்பேர் பார்க்க வேண்டாம். 2 வீலு 2 வீலர் தனித்தனியா ரிப்பேர் பார்த்தா அது 2 வீலர் கணக்கு ஆயிடும்ல.
நீ ரொம்ப அதிகமாக பேசுகிற.
நான் ரொம்ப கம்மியா தான் பேசிட்டு இருக்கேன். நீ தான் சினிமா நடிக்கிற மாதிரி பஞ்சு டைலாக்ல ஆரம்பிச்சு கிளைமேக்ஸ் வரைக்கும் பேசிட்டு.
டே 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 டே, வாயை பொத்திட்டு வேலையை பாடுற. ஒரு ஃபோர் வீலர் இங்கே எடுத்து ரிப்பேர் பண்ணுறதால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஒன்று பார்த்தா இன்னொன்று வந்துடும். அப்படி வந்துச்சுன்னா டூ வீலர் கேரேஜுங்கிற இமேஜ் போயிடல டோனி.
போனால் என்ன கஷ்டம்? ஃபோர் வீலர் மட்டும் இல்லை, சிக்ஸ் வீலரே வரட்டுமே, வந்தால் ரிப்பேர் பண்ணுவான். மற்றவங்கள பற்றி எப்போவுமே குற்றம் சொல்லி கோலு மூட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்று இருக்குது. இங்கிலாந்து போகிறதுக்கு காசு பணம் ரொம்ப செலவாகும்.
எவ்வளோ சீக்கிரம் காசு சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிக்க பாருங்க டாடி.
வண்டியோட பில்ஸ் அதிகமானா வருமானமும் அது போல அதிகமா வரும்ல.
ம்.
செய் டோனி, உனக்கு இஷ்டம் போல செய். See you.
ஓ
ஓ
ஓ.
போட.
ஆ ம்.